சிலர் சொல்கிறாங்க, நான் மனைவியின் தேவையே நான் நினச்சி வாழ்ந்தேன்னா அப்போ நான் என்ன ஆகுறதுன்றாங்க. உங்களுக்கு என்ன ஆகும்? ஒன்றும் ஆகாது, சந்தோஷம் உண்டாகும். அப்படி தான் கடவுள் நம்மளை உண்டாக்கிட்டார். ஏன் கடவுள் நம்மளை உண்டாக்கிட்டார்? இது உலகத்துக்கு புரியல பாருங்கள். உலகம் எப்படி நினைக்குது, ஏன் சந்தோஷத்துக்காக நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், அப்போ இந்த ஆள் என்ன சந்தோஷப்படுத்த மாட்டேன்றானே, இந்த பெண்ணை என்ன சந்தோஷப்படுத்த மாட்டேங்குதே அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் வேத வசனம் எப்படி போதிக்குது திருமணத்தை குறித்து? ஏன் சந்தோஷத்தை நான் மறந்துட்டு தூக்கி ஓரமாக வச்சுட்டு அடுத்தவரை சந்தோஷப்படுத்தணுன்ற வாழும்போது தான் எனக்கே சந்தோஷம் உண்டாகுது. ஏன்? ஏன்னா நான் கடவுளுடைய சாயலில் உண்டாக்கப்பட்டிருக்கிறேன். அவரை மாதிரி இருக்கும்படியாக உண்டாக்கப்பட்டேன். அவர் எப்படிப்பட்டவர், கடவுள் எப்படிப்பட்டவர்? நீங்கள் வாசித்து பாருங்கள். பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவர்கிடையே எப்படிப்பட்ட உறவு. ஒருத்தர் ஒருத்தர் கனம் பண்ணுறாங்க, ஒருத்தர் ஒருத்தர் நேசிக்கிறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிராக போகிறதே கிடையாது. இயேசு வந்து காமிக்கிறார். அதை ஒரு சொல்லு கூட நான் சொந்தமாக பேசுறதில்லை, அவர் சொல்கிறது தான் செய்கிறேன். ஒரு செயல் கூட நான் சொந்தமாக செய்கிறதில்லை, அவர் செய்கிறது தான் செய்கிறேன். பிதாவுடைய சித்தத்தை செய்வதே என்னுடைய ஆகாரமாக இருக்குதுன்றாரு. அப்படி ஐக்கியமாக வாழ்கிறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் கனம் பண்ணுவதில்லை, ஒருத்தருக்கு ஒருத்தர் அடுத்தவருடைய தேவையை சிந்திக்கிறதுலேயே இருக்கிறாங்க. அவங்க அப்படி வாழ்கிறாங்க. நாமும் அப்படி தான் உண்டாக்கப்பட்டிருக்கிறோம், அப்படி டிசைன் பண்ணப்பட்டிருக்கிறோம். இப்போ நாம் வந்து அதை புரிஞ்சிக்காமல், அதை அறிந்து கொள்ளாமல், நான் எனக்காக நான் வாழ போகிறேன் ஒருத்தவங்க சொல்கிறாங்க. டிவோர்ஸ் ஆகிற நேரத்தில் சொல்கிறாங்க பாருங்கள், இவ்வளோ நாள் அவருக்காக வாழ்ந்துட்டேங்க, இப்போ போதுன்ட்டேன், இனிமேல் நான் எனக்காக வாழ போகிறேன். ஏன் இனிமே தான் நரகமாக போகுது வாழ்க்கை. ஏன்னா அப்படி உண்டாக்கலையே கடவுள் உங்களை உண்டாக்குன டிசைனை அப்படி கடவுள் அவருடைய சாயலில் உண்டாக்கிட்டாரு. அவர் எப்படி பரலோகம் திறந்து பூலோகத்துக்கு வந்து இந்த பாவிகளுக்காக ஜீவனை கொடுத்து எப்படி மீட்கிறாரோ அதுபோல நாம் எல்லாரும் இருக்கும்படியாக நம்மளை உண்டாக்கி இருக்கிறாரு. அப்படி உண்டாக்கிட்டாரு. அப்போ நான் என்னைக்கு மற்றவருடைய நலனை பெருசாக நினைச்சு அதுக்காக வாழ்றனோ அன்னைக்கு தான் எனக்கே சந்தோஷம் உண்டாகும். அதைத்தான் இயேசு இப்படி சொன்னார், தன்னுடைய ஜீவனை ரட்சித்துக் கொள்ள விரும்புகிறவன் அதை இழந்து போவான், அதை இழந்து போகிறவன் அதை கண்டடைவான். என்னை பற்றி பரவாயில்ல, நான் மற்றவர்களுக்காக வாழுன்ற போது தான் வாழ்க்கையில் சமாதானமே உண்டாகிறது, வாழ்க்கையில் பெரிய சந்தோஷம் அங்கே உண்டாகிறது.